Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் ஒரு ரகசியம் பேச வேண்டும். தனிமையில் கேளு. உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. அதேபோல் எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. ஏனென்றால் எதுவும் இந்த சாயப்பாவை மீறி நடக்காது என்பதை நீ தீர்க்கமாக நம்பு. அனைத்தும் நன்மைக்கே. சகித்து கொள்ள முயற்சி செய். ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தில் எதுவும் நிரந்தரமில்லை. எல்லாம் ஒரு நாள் மாறும். இந்த சாயப்பாவை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்னை தாங்கி நிற்பேன். ஆகவே கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை எப்படி போராடி ஜெயிப்பது என்று யோசித்து, வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளத்தை கடந்து எப்படி மீண்டு வருவது என்று யோசித்து கஷ்டங்களையும் துயரங்களையும் கடந்து வா என் பிள்ளையே, என் செல்லமே, என் குழந்தையே. நான் உன்னை வழி நடத்தி செல்கிறேன், கலங்காதே. என் அற்புதங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. நீ அதை அனுபவிக்கப் போகிறாய். உனது துயரங்கள் நீங்கப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு. எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் கலங்காதே. அதேபோல் மற்றவர்களுக்கு நீ நல்லது செய்வாயானால் உனக்கு உன் சாயப்பா நூறு மடங்கு நல்லது நடக்கும் என்று ஆணித்தரமாக சொல்கிறேன். அப்படி நீ நல்லது செய்தால் உனக்கானது நல்லது நிச்சயமாக கிடைக்கும். பலனை எதிர்பார்த்து மட்டும் யாருக்கும் உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்காதே. உன் வாழ்க்கையில் மற்ற உயிர்களுக்கு உதவி செய். முடியாவிட்டால் அவர்களுக்காக பிரார்த்தனை செய். பிறகுவார் உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். மகிழ்ச்சியான செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. பிரிந்தவர்கள் அவர்களாகவே வந்து சேருவார்கள். உனக்கு நெருங்க நெருக்கமாக இருக்கிறது ஆம் செல்லமே என்று நீ நினைக்கும் அனைத்து உறவுகளும் உன்னை தேடி வருவார்கள். ஏனென்றால் இது ஒரு பொன்னான காலம். நீ அனுபவித்த கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் விலகி புத்தம்புது வாழ்க்கையை அமர்க்களமாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, செல்வ செழிப்பாக, சீரும் சிறப்புமாக என் ஆசீர்வாத அருளால் வாழப்போகிறாய் என் செல்லமே, வாழப்போகிறாய். இது சாயப்பாவின் சத்திய வாக்கு. உன்னை யாருடைய முன்னிலையிலையும் தாண்டி போக விடமாட்டேன். அது இன்று உன் மனதில் ஏற்பட்ட காயம் என்பது எனக்கு உன் மனதில் ஏற்பட்ட காயம் என்பது எனக்கு ஏற்பட்டதற்கு சமமாகும். நீ என்ன தவறு செய்தாலும் அது நாளை உன்னை வந்து சேரும். நீ என்ன நன்மை செய்தாயோ அது நாளை உன்னை வந்து அடையும். அதனால் நல்லதே செய், நல்லதே நடக்கும். உனது துயரங்கள் விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது என் செல்லமே. உனக்கு என்ன வேண்டும்? வேண்டியதை என்னிடம் வந்து கேள். வந்து கேட்டவுடன் உனக்கு தர வேண்டிய நேரத்தில் தானாக வந்து சேரும். பிறகு அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரக்கூடிய நேரம் இது. நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாக இரு. உன் கர்ம பலன்கள் விலகப் போகிறது. வாழ்க்கையில் பெயர் புகழ் பெற்று உயரப் போகிறாய். உன்னுடைய உற்றார்கள், உறவினர்கள், நண்பர்களை உனக்கு துரோகம் செய்கிறார்கள் என்று வருத்தப்படாதே. அதை எப்படி எதிர்கொள்வது என்று நிதானமாக யோசித்து அறிந்து கொள். ஏனென்றால் என் செல்லப்பிள்ளையே, வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டும் ஈடுபடு. இவைதான் உன் லட்சியத்தை அடையச் செய்யும் யுக்திகள். நீ நினைக்கலாம், வாழ்க்கையில் தோற்றுக்கொண்டே இருக்கிறோமே, நாம் எப்படி எப்பொழுது வெற்றி அடையப் போகிறோம் என்று என்னிடம் அழுது கேட்டு புலம்பி கேட்கிறாய் என்பது அது எனக்கு நன்றாக தெரிகிறது. கவலைப்படாதே. வெற்றி பெற வேண்டும் என்ற நம்பிக்கையும் உணர்வும் வாழ்வில் தோற்றதுக்கான தவறை உணர்ந்து மறுபடியும் அந்த மாதிரியான தவறுகள் நிகழாமல் செயல்பட்டால் வெற்றி பெறுவது உறுதி என் செல்லமே. நீ செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் துன்பங்கள் வராதவாறு யோசித்து யோசித்து செயல்படு. ஒருவருக்கு துன்பம் இழைப்பதற்கு முன் அந்த மாதிரியான துன்பம் வேறு ஒருவர் மூலம் உனக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்று யோசனை செய். எப்போது உன் தவறை ஒப்புக்கொள்ள முன் வருகிறாயோ அப்போது நீ மனசாட்சி கொண்டவனாகிறாய். அப்போது நீ மனசாட்சி கொண்டவனாகிறாய் என் செல்லமே. என்றும் செய்த தவறை மீண்டும் மீண்டும் செய்யாமல் மட்டும் பார்த்துக்கொள். அதுவே உனக்கான வெற்றிக்கு முதல் படியாகும். ஏன் எப்போதும் எனக்கு யாரும் இல்லை என்று புலம்பி தவிக்கிறாய்? அந்த எண்ணம் மிகவும் தவறானது, ஆபத்தானதும் கூட. ஏனென்றால் உன்னை சுற்றி உள்ளவர்கள் முன் புரிந்து செயல்படு. யாரெல்லாம் உன்னை சுற்றி இருக்கிறார்கள், எப்படிப்பட்டவர்கள் என்று புரிந்து செயல்படு. இந்த உலகில் இன்று பலர் சுயநலம் இல்லாமல் எந்த செயல்களையும் பிறருக்கு செய்வதில்லை. நான் சொல்வது உனக்கு புரிகிறது என்று நினைக்கிறேன். அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருப்பதே நல்லது.
நீ என்ன தவறு செய்தாய் வருத்தப்படுவதற்கு? உன்னை ஏமாற்றியவர்களே நம்பிக்கையோடு செயல்படும்போது நீ அவர்களை விட அதிக நம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும், அப்படித்தானே? ஆகவே எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு யாரும் இல்லை என்று வருத்தப்பட வேண்டாம். ஏனென்றால் உலகில் உள்ள அனைவருக்கும் ஒவ்வொரு விதமான சுமைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னது போலத்தான் உனக்கு சிறியதாக இருக்கும் பிரச்சனை வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு மற்றவர்களுக்கும் அது பெரிதாக தெரியும். ஆகா, இவன் எவ்வளவு பிரச்சனையுடன் இருக்கிறான் என்று. அவர்களுக்கு சிறியதாக இருக்கும் பிரச்சனை நீ பார்ப்பதற்கு தலையாக பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஆகவே உன் வாழ்வில் தைரியமாக உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களை எதிர்த்து நின்றால்தான் அதில் நிச்சயமாக வெற்றி காண முடியும். நீ போகும் பாதையில் மோசமான மனிதர்கள் ரூபத்திலோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு ரூபத்திலோ உனக்கு தடைகள் வந்திருக்கும், இனியும் வரும், வரத்தான் செய்யும். அதற்காக பயந்து விடக்கூடாது. தைரியமாகவும் நம்பிக்கையுடனும் உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. உன் கடமைகளில் இருந்து ஒரு நாளும் தவறாதே. இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் பல மாறுதல்கள் நடைபெறும். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதற்கும் மேலாக உன்னை வந்து சேரும். எல்லாம் தெளிவு பெற்று நீ வாழ்வில் முன்னோக்கி நீ மகிழ்ச்சியாக செல்லும் காலம் வந்துவிட்டது. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். நீ வெற்றியின் உச்சத்தை விரைவில் அடைவாய். ஆம் செல்லமே, உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.